ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சலியும் அவங்க வீட்டுக்காரரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் கோயம்புத்தூருக்கு போகணும் அம்மம்மா, நான் இங்கே முக்கியமான கிளைண்ட் வர சொல்லியிருக்காங்க, அங்கே போய் நான் பேசி ஆகணும், அவங்களுக்காக நான் வாதாடி ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஐஸ் வைக்கிறாங்க அஞ்சலி தலையில். அஞ்சலியும் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருக்குது, நான் ஒன்றும் இன்றைக்கி போகல அம்மம்மா, நான் 2 நாள் கழிச்சு தான் போகிறேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படிங்கிறாங்க. உங்களை கஷ்டப்படுத்திட்டேனா அம்மம்மா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒழுக ஒழுக நடிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அஞ்சலியும் சரிங்க பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் அப்பா அப்படியே ஃபுல் போதையில் வர்றாங்க. வீட்டுக்குள்ளே வரையில தடுமாறி கீழே விழுக போகிறாங்க. அங்கே ராகவ் ஓடி போய் சித்தப்பா அப்படின்னு பிடிக்கிறாங்க. ஆகாசும் ஓடி போய் அப்பான்னு பிடிக்கிறாங்க. டேய் விடுறா அப்படின்னு சொல்லி கையை தள்ளி விட்டுறாங்க. நான் எவ்வளவு போதையில் இருந்தாலும் நிதானமாக இருப்பேன், என்னை யாரும் பிடிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சித்தப்பா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. நான் அப்படி தாண்டா குடிப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அம்மா பாட்டி இருந்துட்டு டேய் விடுறா, அவ கீழே விழுகட்டும் அவன் அப்படிங்கிறாங்க. பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்காம ஏன் இப்படி குடிச்சிட்டு வரானே அப்புறம் எப்படி பார்க்க முடியும்? அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நீ பண்ண அசிங்கத்துக்கு நான் குடிக்காம என்னடா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. எல்லாருமே ஏன் சித்தப்பா இப்படி குடிக்கிறீங்க, ஏங்க இப்படி குடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்களா. அதுக்கு இவர் தைரியமாக அப்படி தான் குடிப்பேன் அப்படிங்கிறாரு. எல்லா என்னோட ஃப்ரெண்ட்ஸும் அன்னைக்கு வந்தவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன இப்படி அசிங்கமாக நடந்துருச்சே, இது இப்படிலாம் நடக்கலாமான்னு கேட்குறாங்க. தெரியுமாடா எல்லாம் உன்னால தான் அப்படிங்கிறாங்க ஆகாஷ் அப்பா. உடனே ஆகாஷ் வந்துட்டு, இவ்வளோ பேர் மத்தியில் ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தி பேசினியே, நீ இப்படிலாம் பேசலாமான்னு யாருமே உங்ககிட்ட கேட்கலையாப்பா? அப்படிப்பட்ட நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அவங்கக்கிட்ட இருக்காங்க, எப்படி பாருங்க ஒரு நல்ல மனசே இல்லாமல் இருக்கிறாங்க, உங்ககிட்ட இப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அப்பா பயங்கர டென்ஷன் ஆகிறாரு. இங்கே பாருடா, ஒன்றும் இல்லாத வீட்டு பொண்ணு அந்த வீட்டு மருமகளும் ஆக்க மாட்டேன், கோடீஸ்வர வீட்டு பொண்ணு நான் பார்த்து வச்சிருக்கேன், நீ மதிக்கிறதா இருந்தா நீ அந்த பொண்ணை தான் தாலி கட்டணும் அப்படிங்கிறாங்க. அது இந்த ஜென்மத்தில் நடக்காதுப்பா, நீங்கள் கனவுல நினைச்சாலும் அது நடக்கவே நடக்காது. என் வாழ்க்கையை டிசைட் பண்ண நீங்கள் யாரு? நான் நினச்ச என் பொண்ணு கூட என் அணு கூட தான் நான் வாழ்வேன் அப்படின்னு பயங்கர ஸ்ட்ரிக்டாக அப்படியே உறுதியாக நிற்கிறாருங்க ஆகாஷ். அதுக்கப்புறம் சபை கலைஞ்சிருது, ஆளாளுக்கு போயிடுறாங்க. ரூமுக்குள்ளே போய் அவங்க அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலிட்டு போய் அவங்க வீட்டுக்காரர் பேசுகிறாங்க. முரளி தான் என்ன பேசுகிறாங்க, ஏன் இப்படி ஆகாஷ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் பண்ணுறதுல என்னங்க இருக்குது, அந்த பொண்ணு நல்ல பொண்ணாக தான் இருக்குது, அந்த பொண்ணு கட்டி வச்சாதான் என்ன, நம்மக்கிட்ட ஒன்றுமா சொத்து சுகம் இல்லாமல் இருக்குது, ஏழை பொண்ணாக இருந்தா என்ன, நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அது நம்ம பணக்கார பொண்ணு தானே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே என்ன இவ விட்டா இவளே அணுவையும் ஆகாஷையும் சேர்த்து வச்சிருவா போல இருக்கே, ஐயோ இது ரொம்ப டேஞ்சராச்சே, இவங்க ரெண்டு ஒன்று சேர்ந்துட்டா நம்ம எப்படி அபியை கட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மு மாமா விடுமா இப்போ அதை பற்றிலாம் பேசாத அப்படின்னு சொல்லி ஐஸ் பண்ணி நைஸ் பண்ணி ஒரு வழியை அப்படி கரெக்ட் பண்ணுறாங்க அஞ்சலியை. அடுத்து ஆகாஷ் ரூமுக்கு ராகவ் போகிறாங்க. ஏன்டா இப்படி பண்ணிக்கிற அப்படிங்கிறாங்க. பாருங்க அண்ணே அப்பா இப்படி பண்ணுறாங்க, நான் என்ன ஆனாலும் சரி என் முடிவுலேருந்து நான் மாற்றமே பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இருடா இருடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தைரியம் பண்ணிட்டு ராகவ் வந்து தன்னோட ரூமில் அப்படியே புலம்பிக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறது, இதை ஒன்றுமே பண்ண முடியலையே. ஆகாஷும் உறுதியாக இருக்கான், அனு மேலே லவ் இருக்குது, அணுவுக்கும் ஆகாஷ் மேலே லவ் இருக்குன்னு. ஆனால் இந்த அபி தான் லூஸ் மாதிரி இல்லை இல்லைன்னு சொல்கிறாளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதன் தொடர்ச்சியாக அடுத்த பகுதியில் பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.